கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியை நடைபெற்ற திராவிட மாடல் ஆட்சியின் ஊழலை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு பேச்சாளராக ஜெயசீலன், சாட்டை முருகன், மாநில கொள்கை பரப்புச் செயலாளர்கள் மற்றும் வால்பாறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மேத்யூ தலைமையில் பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 150க்கும் மேற்பட்ட கழகத் தொண்டர்கள் கலந்து கொண்டு நகராட்சி நிர்வாகத்தில் உள்ள திமுக ஊழலின் 21 வார்டு கவுன்சிலர்களின் 20 பேர் திமுகவைச் சார்ந்தவர்கள், ஒருவர் மட்டும் அதிமுகவைச் சார்ந்தவர்கள். இதில் நகர மன்ற தலைவி அழகு சுந்தரவள்ளி வால்பாறை பகுதியில் படகு இல்லம், தாவரவியல் பூங்கா சாலை அமைத்தல், சுத்திகரிக்கப்பட்ட தூய குடிநீர் மக்களுக்கு வழங்குவதில் முறைகேடு, தேயிலைத் தோட்ட தொழிலாளர்களின் தொழில் வரியை அதிகப்படுத்தி அதனை சரியான முறையில் பயன்படுத்தாமல் 80 கோடி ரூபாயை ஆட்டையை போட்டதாக வசை பாடிய நாம் தமிழர் கட்சியின் சிறப்பு பேச்சாளர் சாட்டை முருகன் வசை பாடி உள்ளார். இதில் திமுக ஆட்சியின் தமிழக முதல்வரையும் விட்டு வைக்கவில்லை. இதனால் வால்பாறை பகுதியில் கொள்ளை அடித்து சுயமாக தன்னுடைய குடும்பத்திற்கும் வாழ்க்கைக்கும் தேவையான பணத்தை கொள்ளை அடித்து வைத்துக்கொண்டு மக்களுக்காக எந்த ஒரு சேவையும் செய்யாத நகராட்சியை கண்டித்து நாம் தமிழர் கட்சியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.